தவெக மாநாட்டு திடலில் உள்ள கேலரிக்குள் அமரும் தொண்டர்கள் வருகை பதிவு பங்கேற்பு சான்றிதழ் பெறுவதற்காக ஒவ்வொரு கேலரிக்குள்ளும் QR code அட்டை வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து இணைகிறார் செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், தற்போது தொண்டர்களினுடைய வருகை மற்றும் அவர்களை கேலரியில் அமர வைப்பதற்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன, எதற்காக இவ்வளவு தொழில்நுட்ப வசதிகளோடு இந்த ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது?
நாளை மாலை இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடானது மதுரையில் நடைபெற இருக்கிறது. அதற்கான செய்யப்பட்டிருக்கின்ற அந்த பிரம்மாண்ட மேடையின் அமைப்புக்கு முன்பாக தான் நம்ம தற்போது இருக்கிறோம். அந்த தொண்டர்கள் வந்து அமர்வதற்காக பார்த்தீங்கன்னா நியர்லி 1.5 லட்சம் சேர்கள் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த 1.5 லட்சம் தொண்டர்களும் உள்ள வர்றாங்க. எவ்வளவு தொண்டர்கள் அதிகமாக வருவாங்க எப்படின்றத பதிவு செய்வதற்காகவும் அந்த தொண்டர்களுக்கு அவர்கள் எப்படி வந்திருக்காங்க, அவங்க எப்படி வந்ததை உறுதி செய்யணும் அப்படின்றத காட்டுவதற்காகவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒளிப்பதிவாளர் பிரபாகர் இங்க காட்டிட்டு இருக்காரு. அந்த காட்சியை பார்க்கலாம். இதான் வந்து ஒவ்வொரு கேலரியிலையும் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு QR scan அந்த இது வந்து செய்யப்பட்டிருக்கு. இதை ஸ்கேன் செஞ்சு இதுல இருந்து நம்ம வந்ததுக்கான சான்றை வந்து ஒவ்வொருத்தவங்களும் பெற்று கொள்வதற்கான இந்த வசதிகள் வந்து இங்க அனைத்து இடங்களிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கேலரியும் ஒரு 60 கேலரி அளவுக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கேலரியும் பார்த்தீங்கன்னா 1500 பேர் அமரக்கூடிய வகையில இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த விழா மேடையில எது எது முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பல் வச்சிருக்கிறாங்க. அடுத்து 5 தலைவர்களுடன் விஜய் அவர்கள் இருப்பது போன்ற ஒரு பிளக்ஸ் போர்டுகள் பெருசா வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வேலு நாச்சியார், காமராஜர் அவர்களுடன் இருப்பது போன்றும், பெரியார் அவர்களுடன், அம்பேத்கர் அவர்களுடனும் இருப்பது போன்ற அந்த பிளக்ஸ் போர்டுகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. அதே போன்று குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கேலரியிலையும் பாத்தீங்கன்னா ஒரு LED screen எல்லாம் பொருத்தப்பட்டு அந்த தொண்டர்கள் வந்து எளிமையாக பார்ப்பதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விழா மேடையிலிருந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 100-150 அடிக்கு மேல பாத்தீங்கன்னா வாக் பண்ணி வர அளவுக்கு அந்த நடந்து சென்றே அவர் விஜய் அவர்கள் வருவதற்கான இந்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த விழா மேடையின் நடுவுல பாத்தீங்கன்னா வரலாறு திரும்புகிறது என்று பேரறிஞர் அண்ணாவினுடைய ஒரு புகைப்படமும் எம்ஜிஆர் அவர்களினுடைய புகைப்படமும் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த போன தடவை பாத்தீங்கன்னா முதல் மாநாடு நடக்கும்போது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த தடவை பாத்தீங்கன்னா இது போன்ற அந்த பிரஷர் பண்ணா தண்ணி வர அளவுக்கு இந்த தண்ணீர் பைப்பு குழாய்கள் வந்து நல்லா கெட்டியான குழாய் அமைப்புகள் வந்து இந்த விழா பகுதிகள் முழுவதுமாகவே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நல்ல குடிநீர் வர அளவுக்கு நல்ல பிரஷரோட வரக்கூடிய வகையில விழா மேடையில இந்த அமரக்கூடிய இடங்கள்ல ஒரு கேலரிக்கு 8 குழாய் அமைப்புகள் என்று செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பாத்தீங்கன்னா 60 மெடிக்கல் கேம்ப் வசதிகள் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது.
500க்கும் மேற்பட்ட தற்காலிக கழிப்பறை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று மதியம் பார்த்தீங்கன்னா இந்த விழாவை துவங்குவதற்காக கொடியேற்றுவதற்காக வைக்கப்பட்டிருந்த அந்த கொடிகம்பமானது சரிந்து விழுந்தது. அதை சீர் செய்யும் பணியானதும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அது அந்த ரேம்ப் பார்க்கலாம் நீங்க தற்போது. அதுலதான் விஜய் அவர்கள் வந்து நடந்து வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் நடந்து வரும்போது யாரும் ஏறி போகாம இருப்பதற்கான தடுப்புகளும் தற்போது அமைக்கப்பட்டிருக்கு. தற்போது முழு வீச்சில் தயாராக இருக்கிறது தவெகவினுடைய அந்த கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் இருப்பதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாலா.
நன்றி ரகுவரன்.